இப்போ வர்ற தமிழ் சினிமாவுக்கு ரிவ்யூஸ் கொடுக்குற ரிவ்யூவர்ஸ் மற்றும் ஜென்ரல் ஆடியன்ஸ்னு பெரும்பாலோர் Logic அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுகிறது ரொம்பவே அதிகமாயிருச்சுன்னு சொல்லலாம். எல்லா காலத்துலேயும் இந்த பிரச்சனை இருக்குன்னாலும் இந்த காலகட்டத்தில் விரல் நுனியில் உலக சினிமா வச்சிருக்கிற அட்வான்ஸ் ஆடியன்ஸுக்கு மத்தியில் இந்த கூக்குரல் அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கு அப்போஸ் பண்ணுறவங்களோட கருத்து என்னென்னா, உண்மையை அப்படியே எடுக்கிறதுக்கு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் இருக்குது, ஒரு கமர்ஷியல் ஃபீச்சர் ஃபிலிமில் இது தேவையில்லை அப்படின்றது தான். ஆனாலும் இந்த Logic மிஸ்டேக் அல்லது லாஜிக்கே இல்லை அப்படின்லாம் பேசுகிறதுக்கு உண்மையிலேயே Logic இல்லாததான் காரணமானு பார்த்தா உண்மை வேறு மாதிரியாக இருக்குது. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இயக்குனர் மிஷ்கின் அவர்களுடைய பழைய நேர்காணலிருந்து ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இயக்குனர் மிஷ்கின் இயக்கத்தில் வெளியான சைக்கோ படம் வழக்கமான மிஷ்கின் படத்துக்கு வர்ற பாசிட்டிவ் ரிவ்யூஸாக இல்லாமல் மிக்ஸ்டு ரிவ்யூஸாக இருந்துச்சு. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதில் சில காரணங்கள் பொது இடங்களில் பொண்ணுங்களை கடத்துகிற சைக்கோவை பிடிக்க சிசிடிவி பற்றின பேச்சே படத்தில் இடம்பெறாதது லாஜிக்கே இல்லை, அதே மாதிரி பார்வையே இல்லாத மாற்றுத்திறனாளி கார் ஓட்டுறது லாஜிக்கே இல்லை அப்படிங்கிறது தான். பொதுவாக ரிவ்யூவர்ஸ் தன்னையை யூனிக்காக காட்டிக்க வேணும்னே ஏதாவது தப்பு கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் மேலே சொன்ன ரெண்டு விஷயங்களை ஜென்ரல் ஆடியன்ஸே சொன்னது தான் இங்கே பிரச்சனை. அது புரியாமல் இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் பார்க்கிங்கில் மூளையை கழட்டி வைங்க, என்கிட்ட Poetic License இருக்குது, அதில் சொல்லப்பட்ட எமோஷன்ஸை பாருங்கள் அப்படின்லாம் பேசினது பெரிய லெவலில் ட்ரோல் மெட்டீரியலாக ஆச்சு. இதே மிஷ்கினுடைய ஓநாய் மாட்டுக்குட்டியும் படத்தில் ஒரு ப்ராப்பர் ப்ராக்டிஸ் இல்லாத மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ப்ளெனாக்டமி ஆப்ரேஷன் செய்கிறது, அந்த ஆப்ரேஷன் செய்யப்பட்ட வூல்ஃப் அடுத்த நாளே பல ஃபிசிக்கல் ரிஸ்க் இருக்கிறது மாதிரியான இல்லாஜிக்கல் விஷயங்களை ஜென்ரல் ஆடியன்ஸ் கேள்வி கேட்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே சைக்கோ படத்தில் உள்ள குறைகளை புரிஞ்சுக்கலாம். இங்கே பிரச்சனை Logic மீறல இல்லை, அதை ஈஸியாக ஆடியன்ஸ் நோட் பண்ணுற வகையிலான சுவாரஸ்யம் குறைவான ஸ்க்ரீன் பிளேவை உருவாக்குனதில் தான் இருக்குது. அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லாமல் ரஜினிகாந்த் நூறு பேரை அடித்தா அதெல்லாம் லாஜிக்னு ஏற்றுக்கிறாங்க, ஆனால் இதை பெருசாக பேசுகிறாங்கன்னு தன்னோட படத்துக்கு அதுக்கு முரணான வேறொரு படத்தோட கம்பேர் பண்ணி தன்னைத்தானே ஸ்பாயில் பண்ணிக்கிறாரு. அப்போது சுவாரஸ்யமான திரைக்கதையில் Logic மீறலாமான்னு கேட்டால் Logic எவ்வளோ மீறினாலும் அதை ஆடியன்ஸ் கடந்து போகிற மாதிரியான என்கேஜிங்கான ஸ்க்ரீன் பிளேவை உருவாக்கினா கண்டிப்பாக மீறலாம். உதாரணத்துக்கு கார்த்திக் நடிப்பில் வெளியான அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் சிஎம் உடைய பொண்ணை ஹீரோ கடத்துகிற சீனை ட்ரோல் பண்ண ஆடியன்ஸ் அரிமாநம்பி படத்தில் ஹீரோ செய்கிற இல்லாஜிக்கல் பேங்க் ராபரியை ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. காரணம் என்கேஜிங் ஸ்க்ரீன் பிளே. குருவி படத்தில் வெற்றிவேலுடைய ஜம்பை ட்ரோல் பண்ண ஆடியன்ஸ் கில்லி படத்தில் சரவணியல் ஜம்பை ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. காரணம் என்கேஜிங் ஸ்க்ரீன் பிளே. ராஜபாட்டை படத்தில் அந்தரத்தில் நிற்கிற ஹீரோ மூமெண்ட்டை ட்ரோல் பண்ண ஆடியன்ஸ் தூள் படத்தில் மதுரை வீரன் சாங்கில் சூறாவளி மாதிரி சுற்றி நிற்கிற ஹீரோ மூமெண்ட்டை ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. காரணம் என்கேஜிங் ஸ்க்ரீன் பிளே. சிங்கம் த்ரீ படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தன்னோட பெட்ரோல் வண்டியில் போய் புறப்பட ரெடியாக இருக்கிற ஃப்ளைட்டை நிறுத்துறதை ட்ரோல் பண்ண ஆடியன்ஸ் இந்தியன் படத்தில் இந்தியன் தாத்தா தன்னோட வண்டியில் வந்து ஃப்ளைட்டில் ஏற போகிற சந்துருவை நிறுத்துறதை ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. காரணம் என்கேஜிங் ஸ்க்ரீன் பிளே. இந்த வகை Logic ஒரு புறம்னா ஃபைட் அப்படின்ற விஷயத்தில் ஹீரோவுக்கு Logic தேவையில்லை, ஆனால் ஹீரோயினுக்கு Logic தேவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா ஒரு ஹீரோ ஃபைட் பண்ணணும்னா அதுக்கு ஹீரோன்ற ஒரு இமேஜ் போதும், ஆனால் ஹீரோயினுக்கு ஒரு பேக் ஸ்டோரி தேவை. உதாரணமாக மௌனகுரு படத்தில் ஹீரோ சண்டை போடுறதுக்கான காரணம் அவன் கோவக்காரன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதோட ஹிந்தி ரீமேக்கான அகிரா படத்தில் ஹீரோயின் ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி வச்சுருப்பாங்க.
இதே தான் தமிழில் ஜோதிகா நடிப்பில் வெளியான ராட்சசி படத்துக்கும் பொருந்தும். ஆனால் இந்த மாதிரி லாஜிக்கெல்லாம் பல original lady super stars heroine orient movie பண்ணுறது மூலமாக உடைக்கலாம். என்ன தான் என்கேஜிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணினாலும் நான் தப்பு கண்டுபிடிச்சே தீருவேன்னு இருக்கிற ரிவ்யூவர்ஸ் தப்பு கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர வேறு வேலை இல்லை. அதனால் ஜென்ரல் ஆடியன்ஸை மைண்டில் வச்சு என்கேஜிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Logic வைக்கணும்னு யோசிச்சா படத்தில் Logic தவிர வேறு எதுவும் இருக்காது. நம்பகத்தன்மையை எமோஷ்னலாக கன்வே பண்ணுறது மூலமாகவும் Logic மீறலை மறைக்கலாம். அதுக்கு உதாரணமாக ராஜமௌலி அவர்களுடைய மகதீராவில் வந்த நூறு பேரை கொல்ற சண்டை காட்சியையும் நானி திரைக்கதையையும் உதாரணமாக சொல்லலாம். ஸ்க்ரீன் பிளேயில் சின்ன சின்ன புதுமையான விஷயங்களை இம்ப்ரோவைஸ் பண்ணுறது மூலமாக Logic மீறலை தவிர்க்கலாம். உதாரணத்துக்கு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய பொல்லாதவன் திரைக்கதையை பார்க்கும்போது ஹீரோவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, வில்லனோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு கதை சொன்ன விதம் வெறுமன ஒரு புதுமையான முயற்சி போல தான் இருக்கும். ஆனால் அந்த நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங்க்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இருக்குது. அது என்னென்னா, பொதுவாக ஹீரோ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாருன்னா அதில் ஹீரோவுக்கு தெரியவே வாய்ப்பில்லாத வில்லனுடைய பர்சனல் விஷயங்கள் முதற்கொண்டு அதில் இடம்பெற்றிருக்கும். நியாயமாக பார்த்தா ஒரு பெரிய Logic மிஸ்டேக் தான் அது. ஆனால் பொல்லாதவன் ஸ்க்ரீன் பிளேயில் ஹீரோவுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் ஹீரோ பாயிண்ட் ஆஃப் வியூலையும் வில்லனுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் வில்லன் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொன்னது திரைக்கதையுடைய நம்பகத்தன்மையை லாஜிக்கலாக சரி செஞ்சுருக்கும். அடுத்ததாக ஹீரோ இமேஜ், கதைக்கு தேவையான பரபரப்பான ஆக்ஷன் காட்சிகள், திரைக்கதைக்கு ரிலேட் பண்ணுற சம்பவங்கள் மூலமாகவும் Logic மீறல் நிகழ்வுகளை உறுத்தாமல் நிகழ்த்தலாம். உதாரணமாக மங்காத்தா படத்தில் அந்த பணம் கொள்ளையடிக்கிற சீனில் பெரும்பான்மையாக ஜெயிச்சது ஹீரோ இமேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விநாயக் டீமில் சுமந்த் தவிர மற்ற எல்லாத்துக்கும் பணம் அப்படின்றது வெறுமனே ஆடம்பரத்துக்கு மட்டும்தான், பெருசாக எமோஷன்ஸ் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பண தேவைக்கான ஸ்ட்ராங்கான ஃப்ளாஷ்பேக்கும் இருக்காது. ஆனாலும் ஆடியன்ஸுக்கு அந்த இல்லாஜிக்கல் சீனை கனெக்ட் பண்ண வச்ச விஷயம் ஹீரோ இமேஜும் சரியான விதத்தில் அமைக்கப்பட்ட திரைக்கதையும் ஆக்ஷன் காட்சிகளும் தான். இதே மாதிரி லக்கி பாஸ்கர் படத்தில் தான் அக்கௌண்ட்டில் இருக்கிற நூறு கோடி பணத்தை பாஸ்கர் பெட்டிகளை எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான Logic மீறல் காட்சிகளை ஆடியன்ஸுக்கு ஏற்றுக்க வச்சதில் எமோஷன்ஸுக்கு முக்கிய பங்கு உண்டு. ஸோ எந்த மாதிரியான கமர்ஷியல் கதைகள்லையும் எந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் Logic மீறலை ஆடியன்ஸுக்கு ஏற்றுக்க வச்சு ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்க முடியும். அதுக்கு ஒரே தேவை எங்கேஜிங் ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Logic மீறல் சினிமாக்களை பற்றின என்னுடைய அனாலிசிஸ். இதில் ட்ரோல் செய்யப்பட்ட Logic மீறல்கள் பற்றியும் அக்செப்ட் செய்யப்பட்ட Logic மீறல்கள் பற்றியும் நிறைய தமிழ் சினிமா உதாரணங்களை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அதில் உங்களுக்கு ஃபேவரட்டான Logic மீறல்கள் பற்றின உதாரணங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷனை உருவாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven minute info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.